சரத் சந்திரா அவர் வரைகிற டிராயிங் கிளாஸ்ல எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு அவரையும் சேர்த்து பிடிக்கும். என்னோட லட்சியம் அவர் அடையிறது. அவரோட லட்சியம் டெல்லி ஆர்ட் எக்ஸிபிஷன்ல அவருக்குன்னு ஒரு இடம் கிடைக்கிறது. ஆனா பணம் இல்லாததால பசியையும் பசியை போக்க வெற்றியையும் இழந்துட்டு என் கண்ணு கெட்டாத தூரத்துக்கு அவர் எங்கேயோ போயிட்டாரு. திரும்பவும் இப்போ இந்த நிலைமையில இப்படி எதுவும் புரியாம சோர்ந்து போன அவரோட கண்கள் வலுக்கட்டாயமா தன்னை தானே தேத்திக்கிட்டு என்ன பாக்குது. என்னோட வீட்டுல நான் பூஜிக்கிற தன்னோட படங்களை பார்த்து பேசணும்னு முயற்சி பண்றாரு. ஆனா வார்த்தைகள் வரல. தன்னையே அறியாம அவரோட கண்கள் கலங்கி போச்சு. கொடுக்க மனம் இல்லைனாலும் காலச்சக்கரத்தை என்னால தடுக்க முடியாதுன்றதுனால அவரோட வரைபடங்களை அவர்கிட்ட கொடுத்து லட்சியத்தை நோக்கி நகர சொன்னேன். அந்த நிமிஷம் அவர் என் கண்களை பார்த்து பார்வைக்கான அர்த்தத்தை இன்னமும் நான் தேடிட்டு தான் இருக்கேன். லட்சியத்தை அடையறதுக்காக சிறகடிச்சிட்டு அவரோட பயணம் தொடர்ந்துச்சு. அவர் மனசுல இடம் பிடிச்ச சந்தோஷத்துல அவரை சொந்தமாக்கிக்கணும்னு காத்திருந்த ஏன் முன்னாடி அவர் வந்தாரு. தனக்கு கிடைச்ச பரிசோட அந்த புடவைய நான் கட்டிட்டு வரதுக்கு முன்னாடியே அந்த புடவை கட்டினா நான் எப்படி இருப்பேன்றத அவரோட கலை அவருக்கு அழகா காட்டிடுச்சு. என் மனசு அவருக்கு புரிஞ்சுதோ, ஒருவேளை என் கண்களை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாரோ, கடைசியா எனக்கு பொட்டு வச்சாரு. என் ஓவியத்துக்கு பொட்டு வச்சதுக்கே சந்தோஷப்பட்டனா என் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட சொன்னேன். என்னோட லட்சியம், குறிக்கோள், ஆசை, கனவு எல்லாமே அவர்தான்னு சொன்னேன். பசிய போக்குன தாய்க்கு காலம் முழுக்க நன்றியோட இருப்பனே தவிர வாழ்க்கை துணைய ஏத்துக்க முடியாதுன்னு மன்னிப்பு கேட்டாரு. என்னோட ஆசையெல்லாம் கலைஞ்சு போச்சு. என்னோட எதிர்பார்ப்பு மனக்கசப்பா மாறுச்சு. என்னோட காதல் பகையா மாறுச்சு. இங்க பாரு, எந்த ஜென்மத்துல வருவேனோ, எந்த ரூபத்துல வருவேனோ, எப்படி வந்தாலும் சரி உன்னை சொந்தமாக்கியே தீருவேன். அடைய முடியாத காதல அடையணுன்ற ஆசை, அதிகமான காதல், அறியாத வயசு, பசியோட இருக்கிற என் கண்கள் குழப்பத்துல இருந்த சுவாதியோட கண்கள்ல போய் நின்னுச்சு. சொந்தமாக்கிக்கணுன்ற ஆசையில கத்துக்கிட்ட கலைய முடிவில்லாத என்னோட பகைக்காக சுவாதிக்கு கத்து கொடுத்தேன். என்னோட உருவத்தை அவர் வெறுப்பாருன்றதுனால சுவாதியோட ரூபத்துல என் ஆசையை நிறைவேற்றிக்க என்னோட லட்சியத்தை மறுபடியும் தூண்டி விட்டேன்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இல்ல நீ எல்லாம் ஒரு மனுஷியா? இப்படி ஒருத்திய என்ன பண்றது?
சுவாதியோட எண்ணங்களை கொலை பண்ண நீ ஒரு கொலையாளி. சுவாதி மைண்ட் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற நீ ஒரு கொடூரமான கிட்னாப்பர். சுவாதி உடம்பு மூலமா உன் ஆசையை நிறைவேற்றிக்க நினைக்கிற நீ ஒரு ரேபிஸ்ட். இந்தியன் பீனல் கோர்ட்ல கூட இதுக்கு எந்த தண்டனையும் இல்ல. நான் என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரே judgment.
What is this? Try to understand. Please control yourself. Swathi உயிரோட தான் இருக்கா, ஆனா ஆபத்துல இருக்கா, ஒரு கைதியா இருக்கா. அவளை காப்பாத்தணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும்.
நீங்க என்ன நினைச்சாலும் நடக்காது.
என்ன வேணா செஞ்சு பாருங்க, சுவாதியை என்கிட்ட இருந்து ஒரு நிமிஷம் கூட பிரிக்க முடியாது. சுவாதி இப்ப சுவாதி இல்ல, ரெபெக்கா. இதுல இருந்து அவ வெளியே வரணும்னா அதுக்கு நான் சம்மதிக்கணும். அவ விடுற மூச்சு கூட நான் போடுற பிச்சை. ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ள நாலு தடவை கன் எடுக்கிற. ரொம்ப பக்கத்துல தான் இருக்க. இப்ப சுடு. சுவாதி சாகர வரைக்கும் ஏன் ஆசை உயிரோட தான் இருக்கும். நான் கோவத்துல ஏதாவது செஞ்சேன்னா அடுத்த நிமிஷம் சுவாதி செத்துடுவா. வந்ததுல இருந்து சுவாதி எங்க, சுவாதி எங்க, சுவாதி எங்க? சுவாத்திய காட்டுற பாக்குற தைரியம் இருக்கா? ஆ, இருக்கா?
யாரு மணி? எதுக்கு மழையில நனைஞ்சிட்டு இருக்க? சரி சரி, உள்ள வா போலாம். இப்ப சொல்லுமா, யார் நீ? எதுக்கு மழையில நின்னுகிட்டு இருந்த? ஐயோ, நீ ரொம்ப நனைஞ்சு போயிட்டல. சரி சரி, நீ உள்ள போய் தலையை துவட்டிக்கிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க போமா. Moscow, Moscow.
யார் நீ? எங்கிருந்து வந்த? ஏன் அப்படி பாக்கற? தொப்பைய நினைஞ்ச இந்த Dress எப்படி? வெளியே மழை பெய்யும் போது சாருக்கு என்ன போட்டு தேய்க்கிறிய ஏன்? மேட்ரு என்ன?
அவர் தான் கூட்டிட்டு வந்தாரு.
அவரா? அவரு உனக்கு அவரா? முதல்ல நவுரு, நீ நவுரு.
என்ன நீ இங்க இருந்து அனுப்பிட்டேன்னு தெரிஞ்சா உன்னோட குருஜி உன்னை கொன்னாலும் கொன்னுடுவாரு. பரவாயில்லையா?
எங்க கூற என்ன கொண்டு ம் செஞ்சாலும் செய்வாரு. நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ. இதை தேய்க்கிறத நான் பாத்துக்கிறேன். எந்திரிமா, எந்திரி எந்திரி எந்திரி. ஹலோ, ம் எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இங்க என்ன உள்ள போய் படுக்க சொல்லியாச்சு, இங்க என்ன பண்றீங்க? லுக்க மாத்துங்க அம்மா, போய் படுங்க. ஆஹா, எவ்வளோ ஸ்லோவெல்லாம் போகக்கூடாது. எப்ப எப்ப எப்பா முதல்ல வெளியே தாப்பால் போடணும். என்ன உருளுது? நம்ம போய் பார்த்துட்டே வந்துடுவோம். டார்லிங் சவுண்டு கம்மிங், போயிட்டு இப்போ வந்துடுறோம். ஓகே. ஒருத்தர் நிம்மதியாக சரக்கு அடிக்கிறது யாருக்குமே பிடிக்காது போல. ஐ ஷேம் கேர்ள். ஏமா அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போதையில கேள்வி கேட்டால் பதில் வரணும். என்னாச்சு? வாயில ரத்தமா இருக்குது. ஸோ சிக்கனை தான் அப்படி சாப்பிட்றியா? என்னம்மா நீ சிக்கன் சாப்பிட ஒரு டைம் இல்லை உனக்கு?
பசிக்குது.
சரி, டக்குன்னு சாப்பிட்டு போய் தூங்குமா. மறக்காம வாய் கழுவிக்கோ, சரியா? சரி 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 சரி. தாப்பால் போட்டனா இல்லையா? எப்படி வெளியே வந்தா? தாப்பால் போட்ட மாதிரியே இருக்கு. ஐயையோ குழம்புது. ஏமாடி. Sorry sir, sorry. நாளைக்கு முதல்ல சரக்கை மாற்றி அடிக்கணும். Good night. யார் எப்படி மூச்சு விடுறது?
எங்க போய் தொலைஞ்சாவன்? மாஸ்கோ, மாஸ்கோ, ஏய் மாஸ்கோ. யார் மணி?
ஞாபகம் இல்லையா?